Hi friends, welcome back to my channel Priya Shopping. நம்ம இன்றைக்கி Pothys collections தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுற மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் சாரீ தாங்க இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதெல்லாமே பாருங்கள். ஆனால் பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த ரேட்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாதுங்க. 250 தான். 250க்கு நல்லா சூப்பரான டெய்லி வேர் சாரீஸுங்க. ஒரு பூனம் சாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சாரீங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. 250 அப்படிங்கும் போது லைட்டாக இருக்கும், லேஸாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நல்லா சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. இதில் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் டெய்லி வேர்க்கு எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு 250 மட்டும்தான். இந்த ஹேங் பண்ணியிருக்கிற இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்குமே ஹேங் பண்ணியிருக்கிற பீசஸ், பின்னாடி ஹேங் பண்ணியிருக்கிற பீசஸ் எல்லாமே 250க்கு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் போய் டக்குன்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் கலர்ஸு காம்பினேஷன்லாம் நிறையாவே இருக்குது. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், க்ரீன் கலர், ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கலர்ஸ் இருக்குங்க. பூனம் சாரீஸ் ஜஸ்ட்டு 250க்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாங்க. நம்மளோட Pothys எங்கே இருக்குன்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பிரான்ச்சில் இருக்கிறதா கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த பிரான்ச்சுக்கு போனீங்கன்னா தான் அழகாக பர்ச்சேஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் 50% ஆஃபரில் சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா போட்டிருக்காங்க. அதுவுமே ஒன் பை ஒன் வீடியோவில் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நீங்கள் பார்க்க முடியும் நம்ம வீடியோவை. இப்போ நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild. We're gonna be.
We're gonna be two hearts running wild.
இப்போ நான் காமிச்சிருக்கிற எதுக்குமே ப்ரைஸ் காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா இது எல்லாமே ஜஸ்ட் 250 மட்டும்தான். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி வேர் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனம் சாரீஸ் 250க்கு அது நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படுச்சுன்னா டேரெக்டாக நம்ம போத்தீஸ் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளாரல் மாடல், அதுக்குன்னு ஒரு பார்டர் மாதிரி, இதுக்கு எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் பீஸோடவே வந்துடும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நிறைய உங்களுக்கு இருந்ததுங்க. இது ஒயிட்டில் ஃப்ளாரல் போட்டிருக்கறனால ரொம்ப அழகாக இருந்தது. ஜஸ்ட் 250 தான். தேவைப்படுறவங்க டேரெக்டாக விசிட் பண்ணி அழகாக அவங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் காட்டன் சாரீஸ்லாம் எக்கச்சக்கமான காட்டன் சாரீஸு 50% ஆஃபரில் போட்டிருக்கிற சாரீஸும் இருக்குது. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தான் அந்த ஆஃபர் இருக்கிற சாரீ எடுத்து காமிப்பாங்க. அதனால் வந்து கேட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம 50% அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆனால் நாளைக்கு அந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான விளாக் நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். பாய்.